ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், இப்போ தான் ஆன்லைன் வந்தேன். ஓகே, என் கண்கள் ரெண்டும் நீ வரத்தானே காத்து கொண்டிருக்கு அப்படின்னு ஒரு அழகான ஒரு பாடல் வரியோட நியூ போஸ்ட் அப்படின்னு ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணியிருந்தாங்க லாவண்யா அப்படிங்கிறவங்க. ஸோ அதில் நம்மளுடைய சுவாமியோட பிக் ரிவீல் ஆயிருக்கு. ஒயிட் கலர் ஃபேண்ட்டு, அப்புறம் வந்து டார்க் கலரில் வியர் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி கெஸ் பண்ணோம் இல்லையா, அந்த ட்ரெஸ் தான் அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி சுவா சுவாமி மாதிரியே எல்பி அப்படிங்கிறது உன்னை பார்க்க தான் தடுமாறினேன் அப்படின்னு ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் போட்டு இந்த கம்மிங் சூன் அப்படின்னு நம்ம எல்பி வந்து நிற்கிற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. இது எல்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பட் சுவாமி எல்பியோட ஃபேன் தான், அவங்க அடிக்கடி அவங்க ரிலேட்டடான போஸ்ட்டு தான் போடுவாங்க. அதனால் சுவாமி ஈஸியாக எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப ஒரு க்யூட்டான அப்டேட். ரக்ஷன் தான் இந்த ஃப இந்த ஈவெண்ட்டை வந்து ஹோஸ்ட் பண்ணுவார் போல். அவரோட அப்டேட்டும் அதே இடத்துல இருந்து கிடச்சிருந்தது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்பி அண்டு சுவாமி கன்ஃபார்மாக வராங்க அப்படின்னு ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருந்தேன். சிலர் வந்து இல்லைங்க நாங்கள் இப்படி தான் மலேசியா ஈவெண்ட்லேயே ஏமாந்துட்டோம் அப்படின்னாங்க. இல்லைங்க, விஜய் டெலிவிஷனோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கான ஒரு முன்னோட்டம், அதில் கண்டிப்பாக வந்தே ஆகணும், அது வந்து கம்பல்சரி அப்படிங்கிற ஒரு ரூல்ஸில் வைப்பாங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்திருப்பாங்க. ஸோ இருந்தாலும் இவங்க இந்த ஃபோட்டோவை ரிவீல் பண்ணாமல் கம்மிங் சூன் நியூ போஸ்ட்னு போட்டு முகத்தையெல்லாம் மறைச்சிட்டாங்க. அட்லீஸ்ட் அவங்க தான் அப்படிங்கிறத தெரியிற மாதிரி மறைச்சாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் தான். எனிவேஸ், லாவண்யாவுக்கும் நன்றி, ரக்ஷன் ரிலேட்டடான அப்டேட்ஸ் கொடுத்தவருக்கும் நன்றி சொல்லி இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டேடியம் கண்டிப்பாக இந்த ஃபேஸ்லாம் ரிவீல் ஆகி ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட் கிடைக்கும் நம்புறேன். ஸ்டேடியம்.